ஃபஸ்ட் எழுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? நமக்கு ஆனா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த கடவுள் மட்டும் தனியாக பார்த்துக்குருவோம், மற்றதுக்கு பார்ப்போம். ஓகே, ஆனானா எப்படி வச்சுக்கலாம்னா, ஆனானா அம்மா. ஓகேவா? அம்மா எப்படி இருப்பாங்க? அம்மானாலே அழகாக இருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க வந்து தோசை சுடுறாங்க. எத்தனை தோசை சுட்டு வைக்கிறாங்கன்னா எட்டு தோசை சுட்டு வைக்கிறாங்க. எட்டு தோசை சுட்டு வச்சுட்டு சேய்னா வந்து குழந்தையை குறிக்கும். தன்னோட சேய் சொல்லுவாங்கள்ல, தாயும் சேயும். ஸோ சேய்னா குழந்தை. அந்த குழந்தை வந்து எட்டி நிற்கிறா. அவளை கூப்பிட்டு இந்தா தோசை சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, எனக்கு வேணாம் அப்படின்னு துப்பிட்டா. ஓகேவா? இதுதான் ஷார்ட்கட்டு. இப்போ நான் சொல்கிறேன். ஆனானா என்ன சொன்னேன்? அம்மா. அம்மா எப்படி இருப்பாங்க? அழகாக இருப்பாங்க. உதய அழகு. ஓகேவா? அம்மா வந்து அழகாக இருப்பாங்க. அவங்க எத்தனை தோசை சுட்டு வைக்கிறாங்க? எட்டு தோசை. அசைய வந்து தோசைன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ எட்டுனா எட்டு, எட்டு தோசை சுட்டு வைக்கிறாங்கன்னா சுட்டு. ஓகேவா? சுட்டு வைக்கிறாங்க. சுட்டுட்டு எட்டி நிற்கிறேன். ஏன்னா மறுபடியும் எட்டு என்ற எண் வடிவம் வருது. எட்டும் வருது, எட்டு என்ற எண் வடிவம்னு வருது. எட்டுனாலே நமக்கு போற்றலாம். ஸோ நான் திருப்பி வைக்கிறதுக்காக சொன்னேன். ஓகே, அப்போ எட்டி நிற்கிற சேயை கூப்பிட்றாங்க. சேயினா வந்து குழந்தை. ஓகேவா? சேயை கூப்பிட்றாங்க. சேயை கூப்பிட்டு அந்த தோசையை கொடுக்குறாங்க. ஆனால் அவள் என்ன பண்ணிட்டா, அதை சாப்பிடாம துப்பிட்டா. ஏன் துப்பிட்டானா, திப்பிலி துப்பி, திப்பி துப்பி. அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. இதில் வந்து சேய்மை நமக்கு வந்து இந்த வினா எழுத்து, சாரி சுட்டெழுத்து வந்து ஆ இ ஊன்னு மூணு எழுத்து வரும். அதில் வந்து ஆ வந்து சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து வரும். ஓகேவா? அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அதுக்கு வந்து ஆ வந்து சேய்மை சுட்டு, அவன் அப்படின்னு எங்கேயோ இருக்கிற ஒருத்தரை சொல்கிறனால அது சேய்மை சுட்டுக்கு வரும். நீங்கள் அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா சேய்னா குழந்தை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அடுத்த எழுத்து வந்து ஆவண்ணா. ஆவணாக்கு என்னப்பா வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆ என்பதற்கு பசு என்பது பொருள் வருமா? ஆனா பசு நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ அதுதான் நமக்கு இங்கே ஷார்ட்கட்டு. பசுங்கிறது வந்து ஒரு இனம். ம் ஃபஸ்ட்டு கதையை சொல்கிறேன். பசுங்கிறது வந்து ஒரு இனம். நம்ம பசு மேலே எப்போதுமே எப்படி இருக்கணும்? அது மேலே வந்து ஒரு இரக்கத்தோடு தான் நம்ம அதை பார்க்கணும். பசு மேலே எப்போதுமே இரக்கமாக இருக்கணும். இப்போ நம்ம பசு வந்து மேய்க்க ஓடிட்டு போனோம்னா அந்த பசுவுடன் நம்மளுமே இணைஞ்சு தான் போவோம். ஓகேவா? அப்போ அந்த பசுவுடன் நம்மளும் இணைஞ்சு தான் போவோம். அதுக்கப்புறம் அந்த பசு வந்து சில நேரம் பார்த்தா உருன்னு இருக்கும். ஏன்டா உருன்னு இருக்குன்னு பார்த்தா அதுக்கு வந்து பச்சை புல்லு போடாட்டி அது மூஞ்சி எப்படி ஆயிரும்னா உருன்னு ஆயிருமா. ஓகேவா? பசுக்கு வந்து பச்சை புல்லு போடாட்டி உருன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் அதை பற்றி வந்து ஒரு போட்டி மாதிரி வைக்கிறாங்க. அதை பற்றி வினா கேட்க ஒருத்தர் வந்து விடை சொல்லணும். ஓகேவா? வினா கேட்க இப்போ விடை சொல்லணும். அப்போ வந்து என்னடா அது பசுவை பற்றிலாம் போட்டி வைக்கிறாங்களே, கேட்கவே ஒரு வியப்பாக இருக்குது, என்னடா இதெல்லாம் ஒரு போட்டியா அப்படின்ட்டு ஆச்சா போச்சான்னு சொல்கிறாங்க. இந்த கத்து சொல்லுவாங்கள்ல, என்னடா ஒரே ஆச்சா போச்சான்னு கத்துறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான். அப்போனா என்ன இதெல்லாம் ஒரு போட்டியா அப்படின்ட்டு ஆச்சா போச்சான்னு எல்லாம் வியப்பாக பார்க்குறாங்க, கத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆணை வந்து இந்த பசுவை வரைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆண்கிட்ட ஆண்கிட்ட வந்து ஒரு பையன்கிட்ட வந்து இந்த பசுவை வரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் வந்து எனக்கு வந்து வரைய பிடிக்கல அப்படின்னு மறுப்பு சொல்லிட்டு அவனோட துன்ப காலத்தை நினச்சி பார்க்குறான். அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும் போல், அவன் மாடு வளர்த்துருப்பான், அதனால் அதை நினச்சி பார்க்குறான். இதுதான் வந்து கதை. ஓகேவா? இப்போ நம்ம கனெக்ட் பண்ணுறேன். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் வந்து நம்ம ஸ்டோரியாக ஒவ்வொரு எழுத்துக்கும் வச்சுக்கிறப்ப நமக்கு வந்து ஈஸியாக நல்லா ஞாபகம் இருக்கும். ரெண்டு மூணு வாட்டி பார்த்துட்டாலே போதும். இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஆனா வந்து பசு. ஓகேவா? பசுங்கிறது ஓர் இனம். முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் அந்த பசு மேலே நம்ம எப்படி இருக்கணும்? இரக்கமாக தான் இருக்கணும். பசு மேலே எப்போதும் இண இரக்கமாக தான் இருப்போம். அதுக்கப்புறம் பசு உடன், உடன்பாடுனா உடன், இணைந்துனா இணைப்பு. அப்போ பசுவுடன் இணைந்து தான் நம்ம எப்போதுமே போகணும். அது கூடவே போயிட்டு அதை மேய்ச்சிட்டு வரணும். ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன வரும்னா ம் உருக்கம்னா உருன்னு இருக்கிறது. ஓகேவா? உருக்கம்னா உர்ரு அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த இச்சைன்னா பச்சை. இந்த பசுக்கு வந்து பச்சை புல் போடாட்டி அது எப்படி இருக்கும்? உருன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இவ்வளவு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு போட்டி வைக்கிறாங்க. என்ன போட்டினா பசுவை பற்றி ஒருத்தர் வினா கேட்க இன்னொருத்தர் விடை சொல்லணும்னா சொல்லு. ஓகேவா? பசுவை பற்றி வினா கேட்க விடை சொல்லணும், இதுதான் போட்டி. இதை கேட்டது எல்லாருக்கும் ஒரே வியப்பாக இருக்குது. ஏன்னா வியப்பு வியப்பாக இருக்குது. ஆச்சா போச்சான்னு கத்துறாங்க. ஓகேவா? இல்லைன்னா பசுவை வந்து ஒரு ஆச்சா மரத்தில் கட்டி போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்கிறத வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேக் பண்ணிக்கிறங்க. ஓகேவா? எல்லாம் வந்து ஆச்சா போச்சா அப்படின்னு வந்து வியப்பாக கத்துறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு ஆண்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா ஆன்மானா ஆண் வச்சுக்கிறோங்க. ஓகேவா? ஒரு ஆண்கிட்ட வந்து பசுவை வந்து வரைய சொல்கிறாங்க. ஓகேவா? பசுவை வந்து வரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணிடுறான்? இல்லை நான் வரையலை அப்படின்னு மறுப்பு சொல்லிட்டான். மறுப்பு சொல்லிட்டு அவன் வந்து தன்னோட துன்ப காலத்தை நினச்சி பார்க்குறான். துன்பம் நினைவு. ஓகேவா? இப்போ திருப்பி சொல்கிறேன் பாருங்க. ஆ என்பது பசுவை குறிக்கும். பசுங்கிறது ஓர் இனம். அந்த இனத்து மேலே நம்ம எப்போதுமே இரக்கமாக தான் இருக்கணும். அது உடன் போய் தான் இணைந்து தான் அது உடன் இணைந்து தான் எப்போதுமே நம்ம போகணும். அதுக்கு பச்சை புல்லு போடாட்டி அது உருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பசுவை பற்றி ஒரு போட்டி. என்ன போட்டினா பசுவை பற்றி ஒருத்தர் வினா கேட்பாங்க, இன்னொருத்தர் விடை சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் ஒரு போட்டியா அப்படின்னு கேட்கவே அப்படியே வியப்பாக இருக்குதே அப்படின்னு ஆச்சா போச்சான்னு எல்லாரும் கத்துறாங்க. அப்போ ஒரு ஆண்கிட்ட வந்து இந்த பசுவை வரைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆண் வந்து மறுப்பு சொல்லிட்டு என்னோட அவனோட துன்ப காலத்தை நினைத்து பார்க்குறான். அவ்வளோதான், ஷார்ட்கட் முடிஞ்சிருச்சா? ஓகே. இந்த வியப்பு வந்து ரெண்டு வாட்டி வந்தனால இங்கே வந்து அடிச்சிட்டேன். கடவுள் வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்குறோம், இதில் கொடுக்கல. அடுத்து வந்து ஈனா.
ஈனானா வந்து ஈஸி தான். ஈனாவுக்கு வந்து என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா ஆக்கு வந்து பசு, ஆனானா வந்து அம்மா சொன்னேன். அதே மாதிரி ஈனானா வந்து இல்லம். ஓகேவா? ஈனானா இல்லம்னா என்னது? வீடு தானே. இதில் வந்து இது மூணு தான் நமக்கு வந்து மெயின். இது மூணு ஈஸி. ஏன்னா ஆ இ உ இது மூணும் சுட்டெழுத்து. அதில் ஈங்கிறது நமக்கு வந்து அண்மை சுட்டுக்குரிய எழுத்து. அண்மை சுட்டுனா அருகில். ஓகேவா? அண்மைனா அருகில். அருகில்னா இவன் பாரு இங்கே தான் இருக்கிறான், இவன் இங்கே தான் இருக்கிறான். ஸோ அதான் அவ்வளோதான். இவன் இங்கே தான் இருக்கிறான், அதான் அண்மை சுட்டு. அதனால் அது மூணு அதில் வந்துடும். மிச்சம் என்ன இருக்குது நமக்கு? அன்பு, விகுதி, இகழ்ச்சி. இல்லம்னால எப்படி இருக்கணும்? ஒரு வீடு எப்படி இருக்கணும்? அந்த வீட்டில் உள்ளவங்க எப்படி இருக்கணும்? வீட்டில் உள்ளவங்க எப்போதுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேலே அன்பாக தான் இருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க மற்றவங்கள வந்து இகழ்ந்து பேசக்கூடாது, இகழ்ச்சி சொல் வந்து கூறக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலனா நமக்கு நல்லா பிடிக்குமா? நம்ம வீட்டில் மாதிரி யார் வீடும் நமக்கு வராது. ஓகேவா? நல்லா குதிச்சு குதிச்சு நம்ம பாட்டுக்கு நல்லா விளையாண்டுட்டே இருக்கலாம். விகுதியில் வந்து லாஸ்ட்டு ரெண்டு லெட்டர் எடுத்துக்கிறோங்க, குதி. அப்போ ஈனானா நமக்கு என்ன வந்துடணும்? இல்லம். இல்லம்னாலே அன்பாக இருக்கணும். பிறரை வந்து நம்ம இகழ்ச்சி கூறக்கூடாது. குதிச்சு குதிச்சு நம்ம வீட்டில் விளையாடலாம். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. அடுத்து நாலு வந்து ஈஎன்ஆ. ஈஎன்ஆனா எப்படியா வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஈட்டின்னு வச்சுக்கிறோங்க. ஓகேவா? ஈஎன்ஆனா ஈட்டி. ஓகே. இதில் வந்து நமக்கு வந்து ஈனால ஈதல், ஒரு பூச்சியையும் குறிக்கும். ஈதல்னா கொடுக்கிறது. ஸோ அந்த தன்மையை குறிக்கும். ஓகே. இப்போ ஈனா வந்து ஈட்டி. அந்த காலத்தில் வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு கதையை சொல்கிறேன், நல்லா இமேஜின் பண்ணிக்கிறேங்க. அந்த காலத்தில் வந்து இந்தியாவில் எப்படி இருக்கும்? ஈட்டி, அம்பு இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு உயிரினத்தை அழிக்க தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஓகேவா? அப்போ அந்த காலத்தில் இந்தியாவிலலாம் ஈட்டி, அம்பு இதெல்லாம் வந்து ஏதாவது உயிரினத்தை வந்து அழிக்க பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் வந்து இந்த பறவை, நரி இதெல்லாம் அதில் தான் குத்திவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு குகை இருக்குது. அந்த குகை பக்கத்தில் ஒரு அழகான குளம் இருக்குது. ஓகேவா? அந்த குளத்துல தாமரை இதழ் அழகாக இருக்குது பார்க்கவே. தாமரை இதழ் வந்து இருக்குது. அப்போ தாமரையில் வந்து தேன் இருக்குமா? அந்த தேனை குடிக்க வண்டு தேனியெல்லாம் வருது. ஓகேவா? வண்டு தேனியெல்லாம் அந்த தேனை குடிக்க வருது. அது பக்கத்தில் வந்து அந்த குளத்துக்குள்ள வந்து இப்போல்லாம் குளத்துக்குள்ள பெரும்பாலும் இந்த பாம்புலாம், தண்ணீர் பாம்புலாம் போகுமா? அதனால வந்து அந்த குளத்துல வந்து அந்த பாம்பு போகுது. அது பக்கத்தில் அந்த கரையில் வந்து என்ன, அந்த குளத்துக்கிட்ட வந்து கொக்கு நிற்கிது. ஏன்னா குளம்னா கொக்கு, வயல்னா கொக்கு இருக்குமா? அது மாதிரி குளத்துல வந்து கொக்கு நிற்கிது. கொக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா பூச்சியை பிடிச்சி தின்னுட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மகள்கள் வந்து நின்று பார்க்குறாங்க. இவ்வளோ தான் ஷார்ட்கட். இது ஒரு அப்படியே ஸ்டோரி பேஸ்டாக ஞாபகம் வச்சுக்கினா ஈஸி. இப்போ திருப்ப சொல்கிறேன்.
ஓகே, ஈனா வந்து என்னது? ஈட்டி. ஈட்டியை வந்து இந்திரவில்னா இந்தியா. ஓகேவா? இந்தியாவில் அந்த காலத்தில் ஈட்டி அம்பு, ஈட்டி அம்புலாம் இந்தியாவில் பறவை, நரி இந்த உயிரினத்தெல்லாம் அழிக்க பயன்படுத்துனாங்க. ஓகேவா? ஈட்டியை இந்தியாவில் ஈட்டி அண்டு அம்பு இது ரெண்டையும் இந்தியாவில் பறவை, நரி இதெல்லாம் அழிக்க தான் பயன்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பயன்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் ஒரு வந்து குகை இருக்குது. ஓகேவா? ஒரு குகை இருக்குது. அந்த குகை பக்கத்தில் என்ன சொன்னேன்? இதான் குகைன்னு வச்சுக்கிறோம். இதான் வந்து குகை. இந்த குகை பக்கத்தில் வந்து ஒரு குளம் இருக்குது. குகை பக்கத்தில் குளம், அதில் வந்து தாமரை பூ வந்து இருக்குது. ஓகேவா? தாமரை இதழ், அந்த தாமரை இதழ் தனித்தனியாக இருக்குது. அதை ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சுக்கிறோங்க. தாமரை இதழ் இருக்குது. அது பார்க்கவே வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா வந்து தாமரை இதழ் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ தாமரை இதழ் இருக்குது. அதை வந்து அது மேலே வந்து தேன் எடுக்க தேன் எடுக்க வண்டும் தேனியும் பறக்குது. அதுக்கு அந்த குளத்துக்குள்ள அப்புறம் என்ன போகுது? பாம்பு போகுது. அதே குளத்துல கொக்கு வந்து பூச்சியை பிடிச்சிக்கிட்டு தின்னுட்டு இருக்குது. அதை வந்து திருமகள் நாமகள் அப்படிங்கிற ரெண்டு மகள் வந்து பார்வதினா பார்க்குறாங்க. பார்னா பார்க்கிறது. அவ்வளோதான். இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஈ என்னன்னா ஈட்டி, ஈட்டி அம்புலாம் இந்தியாவில் பறவையை நரிய அழிக்க பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு குகை இருக்குது. குகை பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தாமரை இதழ் பா இருக்குது. அந்த இதழ் மேலே தேன் எடுக்க தேனியும் வண்டும் பறக்குது. அந்த குளத்துக்குள்ள பாம்பு போகுது. அது மட்டும் இல்லாமல் கொக்கு வந்து பூச்சியை பிடிச்சி தின்னுது. இதை வந்து நாமகள் திருமகள் அப்படிங்கிற ரெண்டு மகள் வந்து பார்க்குறாங்கன்னா பார்வதி பார்க்குறாங்க. அவ்வளோதான். அடுத்து ஊனா. கடவுளெல்லாம் வந்து தனியாக நம்ம படிச்சுக்கிருவோம். ஓகேவா? ஆல்ரெடி உருக்கம் எதுக்கு பார்த்தோம்? பசுக்கு பார்த்தோம்னா பசுனா ஆவண்ணா. ஸோ ஊனாவுக்கும் வந்து நமக்கு வந்து உருக்கம் வருது. ஊனானா வந்து ஒன்றும் இல்லை. இப்போ சில பேர் வந்து ஊனானா உருன்னு இருக்கிறது தான். சில பேர் வந்து உருன்னு இருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா உருக்கம்னாலே உருன்னு வச்சுக்கிறோங்க. அதாவது இப்படி தான் உர்ரு உரு வருதா? உர்ரு உரு. ஓகே, ஊனா வந்து உருன்னு இருக்கிறது. சில பேர் வந்து உருன்னு இருப்பாங்க. ம் அப்படி இருக்கிறவங்கள வந்து ஊமையா, நீ என்ன ஊமையா அப்படின்னு கூட பேசுவாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவன் இடையில பேசிட்டா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவன் பேசிட்டானா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. ம் ஓகேவா? அப்போ ஊனா உருன்னு இருக்கிறது. உருன்னு உருன்னு இருந்தாலே அவனை என்ன சொல்லுவாங்கன்னா உமையவள் அப்படின்னா ஊமைன்னு வச்சுக்கிறோங்க. உருன்னு இருந்தாலே ஊமையா அப்படின்னு வந்து ஊமை ஊமையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற ஒருத்தன் இடைச்சொல்னா இடை, இடையில பேசிட்டானா அவனை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆச்சரியப்படுவாங்க. ஓகேவா? இதில் அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. அந்த கடவுளை வந்து நம்ம விட்டுருவோம், லாஸ்ட்டாக பார்த்துக்குறோம். ஆ இ உ மூணு இது சுட்டெழுத்து. அந்த சுட்டெழுத்து வந்து இங்கே கொடுத்துக்கனால அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து ஊவனானா ஊர் வச்சுக்கிறோங்க. இதுவும் ஈஸி தான். ஊர்னா ஊவனானா ஊர். இதில் வந்து நமக்கு இதில் கூட படிச்ச முன்னாடி ப்ரீவியஸ் கொஷின்லாம் பார்த்துட்டான். ஊன், அதாவது இந்த ஊன் ஒன்று, அப்புறம் ஒன்று ஒரு மூணு சுழி ஊன். இந்த ஊன் அப்படின்னா உணவை குறிக்கும். ரெண்டு சுழி இன்னுன்னா இறைச்சியை குறிக்கும். ஓகேவா? அதாவது இந்த ஊன்கிறது இறைச்சி. இதுவே மூணு சுழி ஊன் வந்துச்சுன்னா உணவை குறிக்கும். அவ்வளோதான். அப்போ ஊன்னா நம்ம என்ன சொன்னேன், ஊர் வச்சுக்கிறேன். இப்போ ஊருக்கு போனால், இப்போ நான் வந்து என் சொந்த ஊருக்கு போக போகிறேன்பா அப்படின்னா இங்கே சொந்த ஊருக்கு போனோடனே என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க, நமக்கு நல்லா நான்வெஜ்லாம் சமைச்சு போடுவாங்கள்ல, அதுதான் இப்போ நமக்கு மேட்ரு. இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், அங்கே வந்து நல்லா இறைச்சி உணவாக நமக்கு வந்து சமைச்சு உண்ண கொடுக்குறாங்க உண்ண கொடுக்குறாங்க. நம்ம இப்போ வந்து நைட் டைமில் என்ன பண்ணுறோம்னா இந்த நிலாவை பார்த்துக்கிட்டே நம்ம அதை வந்து சாப்பிட்றோம். அப்படி நம்ம இறைச்சி சாப்பிட்டோன்னா நம்ம தசைகள்லாம் நல்லா வலுவடையும். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. இப்போ பாருங்கள், அப்போ ஊருக்கு போனோம்னா இறைச்சி உணவை உண்ண கொடுப்பாங்க. ஓகேவா? அப்படி உண்ணும்போது நம்ம எதை பார்த்துட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா நிலாவை பார்த்துட்டு சாப்பிட்றோம். ஏன்னா சந்திரன்னாலும் நிலவு, மதினாலும் நிலவு, திங்கள்னா வந்து நிலவு. ஓகேவா? அப்போ திங்கள் சந்திரன்னா நிலவை குறிக்கும். அப்போ ரெண்டுமே ஒன்று தானே, அதனால நிலாவை பார்த்துட்டே சாப்பிட்றோம். ஏன்னா இந்த ஊன் ஏன் சொல்லலைன்னா இந்த ஊனுக்கு வந்து இறைச்சி தான் பொருள். ஓகேவா? அதனால அதை சொல்லலை. அப்படி சாப்பிட்றோமா நம்ம தசைனா தசை, தசைகள் வந்து எப்படி இருக்கும், நல்லா வலுவடையும். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. அடுத்து லாஸ்ட்டு ஏழுக்கு வந்து ஏனா, ஏழுக்கு வந்து ஏனா, சாரி இது சும்மா நம்பர். ஏனாக்கு வந்து என்னென்னா குறி வினா எழுத்து. வினா எழுத்து மொத்தம் அஞ்சு வகை இருக்குமா, அதில் ஏனாங்கிறது ஒரு வினா எழுத்து. ஸோ அதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. ஏனாங்கிறது எய்து.
நம்ம இப்போ வந்து ஏதாவது ஒரு பொருளுக்கு எய்துறோம் அப்படின்னா குறி வச்சாதான் அது நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்போ அம்பு எய்கிறான் அப்படின்னா வந்து குறி வச்சு எய்தாதான் அவனுக்கு கிடைக்கும். அப்போ ஏனானா வந்து எய்துறது. ஓகேவா? அதாவது குறி வச்சு வீசுறது, அதான் எய்து அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ குறி வச்சு வீசுனாதான் அவன் எய்தது அவனுக்கு கிடைக்கும். ஓகே, ஆறு இல்லைன்னா ஏழு இது மாதிரி குட்டி குட்டியாக பார்த்து முடிச்சிருவோம். நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கண்டினியூ பண்ணுவோம். Thanks.